வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். பாடுபடு. அன்பும் பண்பும் குணமாகும், அதுவே அகத்தின் அழகாகும். இன்பம் என்றும் இதமாகும், இதுவே மகிழ்வின் அடையாளம். துன்பம் என்றும் அகற்றிவிடு, துணிவை என்றும் வரமாக்கு. வென்று வாழ்வை செழிப்பாக்கு, வெற்றி என்றும் உனதாகும். அன்பும் பண்பும் குணமாகும், அதுவே அகத்தின் அழகாகும். இன்பம் என்றும் இதமாகும், இதுவே மகிழ்வின் அடையாளம். துன்பம் என்றும் அகற்றிவிடு, துணிவை என்றும் வரமாக்கு. வென்று வாழ்வை செழிப்பாக்கு, வெற்றி என்றும் உனதாகும். காடும் மேடும் வளமாக்கு, காசை கொடுத்து பயிராக்கு. வீடும் நாடும் விளைவித்து விதியை போட்டு உரமாக்கு. தேடும் தேடல் விதியாக்கு, தேட்டம் என்றும் வரமாக்கு. ஓடும் முயற்சி வென்றிடவே ஓயா அலியாய் பாடுபடு. காடும் மேடும் வளமாக்கு, காசை கொடுத்து பயிராக்கு. வீடும் நாடும் விளைவித்து விதியை போட்டு உரமாக்கு. தேடும் தேடல் விதியாக்கு, தேட்டமென்றும் வரமாக்கு. ஓடும் முயற்சி வென்றிடவே ஓயா அலையாய் பாடுபடு. நன்றி.